ஏசாயா 44:3 வசனம், தாகமுள்ளவன்மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். பிரியமான தேவச்சனமே, வறண்டு போயிருக்கீங்களா? தாகமா இருக்கீங்களா? அநேக தேவைகளுக்காக தாகம், அநேக சூழ்நிலைகளை நினைச்சு வறண்டு போய் எதை செய்தாலும் என்னால செய்ய முடியலையே, எதுவுமே எனக்கு கிடைக்கலையே, யாருமே எனக்கு உதவிலையே, நான் தாகத்தோடு இருக்கிறேன், வறண்டு போயிருக்கிறேன், என் குடும்பத்துல என் பிள்ளைகளை நினைச்சு வறண்டு போயிருக்கிறேன், என்னுடைய வேலையை நினைச்சு நான் தாகமா இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசப்பா இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, மகனே மகளே, தாகமா இருக்கியா? கவலையோடு இருக்கிறியா? வறண்டு போயிருக்கிறியா? இதோ உனக்காக நான் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு உன் கூட இருக்கிறேன். நீ என்னை விசுவாசி, என்னை நம்பு, மகனே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அன்பு தேவ பிள்ளைகளை, விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிற. அநேக தாகங்கள் இருக்கலாம், அநேக தேவைகள் இருக்கலாம், நீங்க வறண்டு போயிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, தாகமுள்ளவர்கள் மேல நான் என்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிற வல்லவராயிருக்கிற, சோர்ந்து போகாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கு. சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. உங்க தாகத்தை வறண்டு போயிருக்கிறதை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார். விசுவாசிங்க, நாம் ஜெபிக்கலாம். Thank you Father, thank you Holy Spirit. எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தாகமாய் வறண்டு போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அது எப்படியாப்பட்ட ஒரு தாகமாய் இருந்தாலும், அது எந்த ஒரு சூழ்நிலையான வறண்ட நிலமாய் இருந்தாலும், ஆண்டவரே நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிக்கும்படி, நீங்க அந்த தாகத்திற்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி, வறண்டு போயிருக்கிற அந்த சூழ்நிலையை மாற்றும்படி உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே பலப்படுத்துங்க ராஜா. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளும் சந்திங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய தாகங்கள் எல்லாம் அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவரே, இப்பொழுது இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தாகத்தை நீங்கள் ஆசீர்வதிப்பீராக ராஜா. அந்த தாகத்தை தீர்ப்பீராக ராஜா. ஆண்டவரே நீங்க தீர்த்து ஆசீர்வதித்து பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. வறண்டு போயிருக்கிற நிலத்தை நீங்கள் ஆசீர்வாதமாய் அந்த குடும்பத்தை நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இப்பொழுது கண்ணீரோடு வேதனையோடு தாகத்தோடு வறண்டு போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி ராஜா. இதை பார்த்து விசுவாசித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இயேசுவின் ரத்தத்தை, இயேசுடைய வல்லமை, இயேசுடைய வார்த்தையை நாங்கள் வைக்கிறோம் ஆண்டவரே. அப்படி நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்திருக்கா நன்றி. துதிகன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.